நான் பிரேசில் வந்து இந்தியா அண்டு யூரோப்போட மிக்ஸ்னு சொன்னதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூரோப்பில் வந்து பிளாட்ஃபார்ம் நடக்கிறதுக்கு பிளாட்ஃபார்மும் இருக்கும், ரோடு காருங்க போகிறதுக்கு ரோடுங்க இருக்கும், ரெண்டுமே பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க, க்ளீனாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். இந்தியாவில் வந்து ரோடு இருக்கும், நடக்கிறதுக்கு பிளாட்ஃபார்ம் இருக்காது, மக்கள் எல்லாம் ரோட்டில் நடப்பாங்க. ஸோ பிரேசிலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி ரோடு ரோடு வந்து யூரோப்பியன் ஸ்டாண்டர்டு இல்லாமல் இருக்கலாம். It will look like something இந்தியாவில் இருக்கிற ரோடுங்க மாதிரி இருக்கும். So platform better than India, அதுதான் நான் சொல்லுவேன். So it's a mixed community of Europe and Asia, அதுதான் நான் பார்க்குறேன் என்னோட கண்ணோட்டத்தில். உங்களுக்கு எப்படி தெரியும்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாலேயும் ஒ- ஒவ்வொரு மாதிரியான டிசைன் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பிளெயினாக இருக்குது. அந்த வீடு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு எதிரில் ஒரு டிசைன் போட்டிருக்காங்க. ஸோ I guess நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம் எந்த டிசைன் உங்கள் வீட்டுக்கு முன்னால் போடணும் அப்படின்றதுன்னு நினைக்கிறேன்.